விரும்புகிறீங்களா?
சொல்கிறதுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது, குறையே கிடையாது.
இல்லை, நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வச்சு எனக்கு ரெண்டு கஸ்டமர் வருவாங்க. சில பேர் நம்பிக்கையில் இருப்பாங்களா, அவ நம்பிக்கையில் இருப்பாங்க. ஓ ஒரு யாரோ தெரில, எவரோ தெரில, ஏன்னா பக்கத்தில் இருக்கும்போது ஏமாற்றிடுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படின்னும் போது அங்கே போகிறோம், அவ்வளோ தூரம் போகிறோம், உண்மையிலே ஒரு நல்ல வேலை பார்ப்பாரா என்னங்கப்பா?
நாங்கள் இதை பற்றி நாங்கள் எல்லாத்துட்டையுமே சொல்லுவோம்.
சரிங்கப்பா,
வேலையெல்லாம் சூப்பராக இருக்குது, நீங்கள் நம்பி போகலாம் அப்படின்னு சொல்லுவோம்.
சரிங்கப்பா. நீங்கண்ணே
நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, நான் அங்கேருந்து வந்திருக்கேன் அப்படின்னா, நாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வரோம்.
எந்த ஊருண்ணா?
வந்ததுக்கு வேலை தரமாக பண்ணி கொடுத்துட்டீங்க. நான் அடுத்து வண்டி எடுத்தாலும் யார் எடுத்தாலும் சரி, ஃப்ரெண்டு யார் எடுத்தாலும் சரி, கண்டிப்பாக கூப்பிட்டு வருவோம்.
சரிங்க brother, okay brother, thank you brother.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா புது வண்டி எடுக்கலாமா பழைய வண்டி எடுக்கலாமா? நான் புது வண்டியில் பார்த்தீங்கன்னா சென்சார் வருது, டீசல் வண்டி இருக்குது, பெட்ரோல் வண்டி இருக்குது. இங்கே பழைய வண்டியில் பார்த்தீங்கன்னா பழைய வண்டியில் அந்த சென்சார் இல்லாத ஒரு அருமையான கோல்டு வண்டி, பழைய tata ace gold வந்து எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு விதமான உங்களுடைய கணக்கில் வந்து ரெண்டு விதமான லாபம் வந்து பார்ப்பீங்க. அதாவது நீங்கள் ஒரு பழைய வண்டி எடுத்துட்டிங்கன்னா முதல்ல வந்து விலையும் கம்மியாக இருக்கும், நீங்கள் போடக்கூடிய கணக்கு ஒன்று ஒன்று ரெண்டு அப்படின்றது தான். ஆனால் இது வந்து நடைமுறைக்கு வந்து சாத்தியமாகும்னா ஆகாது. காரணம் என்னென்னா, நான் சொல்லக்கூடிய விஷயம் பூரா அனுபவத்தில் சொல்கிறேன். அதாவது ஒரு பழைய வண்டியில் ஒரு முறை அவர் ஆயில் சர்வீஸ் பண்ணாமல் விட்டிருந்தால் அந்த இன்ஜின் தேஞ்சு போயிடும். தேஞ்சு போனதுக்கப்புறம் சத்தவனுக்கு வெத்தலை பாக்கு போட்டு என்ன பிரயோஜனம், மெல்லவா போகிறான். அந்த மாதிரி நீங்கள் அதுக்கப்புறம் எவ்வளோ குவாலிட்டியான ஆயிலை வாங்கி அதில் ஊற்றினாலும் ஓடாது. இன்னும் சில பேர் வந்து பயங்கர ப்ரில்லியண்ட்டாக என்ன செய்வாங்கன்னா, இந்த பழைய வண்டியில் இந்த அந்த ஃபைனான்ஸில் பிடிக்கிறாங்களே அதெல்லாம் வந்து உண்மையிலே அருமையாக இருக்குமே, அந்த வண்டியை போய் எடுத்துருவோம் அப்படின்லாம் பிளான் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து முற்றிலும் தப்பு. ஏன்னா ஒவ்வொரு தொழிலும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடல் மாதிரி அந்த சங்கீதம் ப்ளஸ் இங்கீதம்னு உள்ளே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பழைய வண்டி நீங்கள் ஃபைனான்ஸில் பிடிச்ச வண்டியை போய் வாங்க போகிறேன், அந்த வண்டியை வாங்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கும்னா அந்த தொழில், அந்த டீலிங் தொழில் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் அந்த தொழில் வந்து செட் ஆகுமே தவிர நம்மளை மாதிரி ஒரு தனியான ஆள் போய் அந்த பழைய வண்டியை எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னா அதில் வந்து சொல்லப்படாத சில சம்பவங்களும் சரித்திரங்களும் வந்து இருக்குது. இருந்தாலும் ஒரு ஓவரலாக வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது ஒரு வண்டி வந்து ரெக்கவரி ஆக போகுது, அதாவது ஃபைனான்ஸ்லேருந்து அந்த வண்டியை வந்து பிடுங்கிட்டு போக போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபைனான்ஸில் வந்து அவங்க டியூ கட்டலன்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கொட்டேஷன் வந்து வரும். அதாவது ரெட் மார்க் உள்ள கொட்டேஷன் வரும். அதில் வந்துட்டு அந்த வண்டிக்காரவங்களும் அந்த வண்டி நேமு, அந்த வண்டி நம்பரு, அவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாம் வந்து இருக்கும். அப்படின்னும் போது ஒரு மூணாவது ஒரு நபர் வந்து என்ன செய்வார்னா, முதலாவது அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணி, ஐயா உங்கள் வண்டி வந்து ஃபைனான்ஸ் கட்டாமல் இருக்குது, நீங்கள் ஃபைனான்ஸ் கட்டுங்க, இல்லைன்னா எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க, நாங்கள் சேஃபாக கொண்டு போய் கம்பெனியில் விட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து இவங்க கொஞ்சம் பணம் தரேன்னு கூட சொல்லுவாங்க, என்ன பிரச்சனைனாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு அந்த வண்டியில் சில மூலப்பொருள்களை கழட்டி வச்சுட்டு அந்த வண்டியை கொண்டு போய் ஃபைனான்ஸில் விட்டுட்டு அவங்களே ரிட்டன் வந்து எடுப்பாங்க. சரிங்களா? அப்படின்னு இது வந்து என்னுடைய கேள்வி நாணமே தவிர இதை நான் பார்த்ததோ வச்சதோ கிடையாது.
இந்த மாதிரியான ஒரு பெரிய சம்பவங்கள்லாம் உள்ளே வந்து நடக்கும். அந்த நேரங்களில் நம்மளை மாதிரியான கஸ்டமர்கள் நிறையா பேர் வந்து தெரியாமல் போய் எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா வண்டி லேட்டஸ்ட்டாக இருக்கும், உள்ளே இருக்கிற இன்ஜின் வந்து ஆதி காலத்து பழசாக இருக்கும். இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்குது மதுரைக்குள்ளே. அந்த மாதிரி நீங்கள் ஃபைனான்ஸில் பிடிச்ச வண்டியவோ இல்லை ஒரு பழைய வண்டியவோ கண்டிப்பாக போய் எடுக்காதீங்க. அப்படி ஒரு பழைய வண்டி எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது உங்கள் ஊரில் உங்கள் கண் எதுக்க ஓடக்கூடிய வண்டியை வந்து கண்டிப்பாக எடுங்க. இல்லை நான் ஒரு டீலர் மூலமாக போய் நான் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா அந்த டீலர் குறைந்தபட்சம் பதினஞ்சு வருஷமாவது தொழில் பண்ணவராக இருக்கணும். ஏன்னா அவர் நல்லவராக இருந்தால் தான் அந்த ஃபீல்டில் நிற்க முடியும். அவர்கிட்ட போய் அந்த வண்டி எடுங்க. அப்படி எடுக்கும்போது அந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும். அது வந்து பழைய வண்டி வந்து அதிர்ஷ்டம், புது வண்டி கணக்கு. இப்போ வந்துட்டு கணக்குக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இதில் வந்து உங்களுடைய கணக்கு, அதாவது நீங்கள் சொல்லியிருப்பீங்களே இந்த மாதிரி பழைய வண்டி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் வந்து அந்த காசு கம்மியாக இருக்கும், நம்மளுக்கு கடன் சுமைகள் கம்மியாக இருக்கும், நம்ம இப்படியே வந்து அந்த ஒன்று செகண்ட்ஸில் ஒரு வண்டியை வாங்கிட்டு சென்சார் கின்சார்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க, பொத்துனாப்புல நம்ம ஓட்டிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இங்கே நடக்கிறது பூரா வேறையாக இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு லோடு ஏற்றிட்டு போய்கிட்டு இருப்பீங்க, நீங்கள் இருக்கிறது சிட்டியாக இருந்தாலும் ஒரு அவுட்டோரில் போகும்போது ஒரு வண்டி ஒரு போல்ட்டோ ஒரு நட்டோ வந்து பிடிங்கிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த லோடை எடுத்து இன்னொரு வண்டியில் மாற்றி விடணும். அப்போ நீங்கள் யாராவது வண்டியை துணைக்கு கூப்பிட்டிங்கன்னா அவன் வந்து நீங்கள் போயிருக்கிறதே ஆயிரரூவா வாடகைக்கு போயிருப்பீங்க, அவன் கேட்பான் ரெண்டாயிரரூவா கேட்பான். இந்த சட்ட சிக்கலை தாண்டி நீங்கள் அந்த வண்டியை ரிப்பேர் பண்ணி அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட முதல்ல கையில் பணம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு பெண்களுடைய நகை மேலே தான் கையை வைப்பீங்க. அப்போ வீட்டுக்குள்ளே வந்து பெரிய கையாயிரும். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உண்மையிலே வந்து ஒரு சரியான ஐடியா, அதாவது அறிவுக்கும் அனுபவத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, ஒரு சின்ன குழந்தைகிட்ட ஒரு ஒரு ரூபா காயின்ஸை காமிச்சு இந்த சிங்கத்திலோட உள்ள தலைகள் எத்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தை வந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு தலை தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும். ஆனால் அனுபவத்தில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும் நம்ம இந்திய தேசிய கொடியில் இருக்கக்கூடிய அந்த சிங்கத்துக்கு தலை வந்து நாலு அப்படின்னு. இதுதான் அனுபவம். இந்த அனுபவத்தை கொண்டு தான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எல்லா விவரங்களும் தெரிஞ்சு அதிக பிரில்லியண்டாக பயங்கரமாக நூல் விடுற மனுஷன்லாம் வந்துட்டு பழைய வண்டி எடுத்து ஜெயித்த சரித்திரமே கிடையாது. ஆனால் ஒன்றுமே தெரியாமல் புது வண்டி எடுத்துகிட்டு வந்த நண்பர்கள்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றதுக்கான சரித்திர லிஸ்ட்டே என்கிட்ட இருக்குது. அதனால நண்பர்களே, நீங்கள் வந்து புது வண்டி எடுக்கிறது நல்லது. அது பார்த்தீங்கன்னா கணக்கு, அந்த புது வண்டி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வண்டிக்கு வந்து மாதம் ஆகிட்டா நீங்கள் கண்டிப்பான முறையில் டியூ கட்டணுமே தவிர ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அந்த வண்டியில் வந்துட்டு பெருசான ஒரு வேலைகள் வரவே வராது. அந்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் தட்டு தடுமாறி முட்டி மோதி நீங்கள் வந்து இந்த தொழிலை வந்து செம்மையாக வந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி செஞ்சு நீங்கள் இந்த தொழிலில் ஒரு ஜாம்பவான் ஆகிட்டிங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து இந்த வண்டி எப்படி இருந்தாலும் மெயின்டைன் பண்ணிடுவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த வண்டியை கொடுத்துட்டு புது வண்டியை எடுத்துருவீங்க. இதுதான் வந்துட்டு ஒரு அருமையான அழகான வழி. அதனால் புது வண்டி எடுக்கிறது ரொம்ப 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 பெஸ்ட்டு.
உண்மையிலே சொல்கிறேன், இங்கே எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் இன்றைக்கும் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு பிராண்டடாக இருக்கக்கூடிய லாரி கம்பெனிகள் எனக்கு ஒரு ஆறு ஏழு கம்பெனி தெரியும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலேருந்து இன்றைக்கும் லாரி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நடைமுறை என்ன அப்படின்னா, வருஷத்துக்கு ரெண்டு வண்டி புது வண்டி எடுப்பாங்க. எடுத்துகிட்டு அந்த ரெண்டு வண்டியை வந்து பழைய வண்டியை கழிச்சு விட்ருவாங்க. அந்த பழைய வண்டிக்கும் புது வண்டிக்கும் உள்ள இடைவெளி எவ்வளோன்னா நாலு வருஷத்துக்கு மேலே வந்து ஒரு வண்டியை வந்து வச்சுருக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அந்த இன்ஜின் வந்து கெட்டு போய் ஒரு மெக்கானிக் செட்டில் போய் நிற்கக்கூடாது. அப்படி மெக்கானிக் செட்டு போகுதுன்னா ஆயில் சர்வீஸுக்கு தான் போகுமே தவிர இன்ஜின் ரிப்பேருக்கு வந்து அந்த கம்பெனியோட வண்டி வந்து போகவே போகாது. அந்த மாதிரியான கம்பெனி தான் மதுரை எண்பது பழனி எண்பது அப்படின்றதுக்கான ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் எங்கள் அப்பா கூலி வேலை பார்த்துருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு பாடி பில்டிங் வேலை பார்த்து அந்த மாதிரி பரம்பரையாக பாடி பில்டிங் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பாடி பில்டிங் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருங்க. எல்லா பாடி பில்டிங்குமே சூப்பராக பண்ணிடுவாங்க. இந்த பாடி பில்டிங்கில் உள்ள வித்தியாசம் என்னென்னா, அவங்களுக்கும் இவங்களுக்கும் சும்மா மாடல் தான் மாறுமே தவிர மற்ற குவாலிட்டி இதெல்லாம் மாறாது அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து முற்றிலும் தப்பு. ஏன்னா இங்கே மனச்சாட்சி உள்ள மனிதர்கள் கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாடி பில்டிங்கை தேட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய கம்பெனியில் உள்ள ரெப்ரசன்டேட்டிவே வந்துட்டு பாடி பில்டிங்கிட்ட நம்பர் கொடுத்து உங்கள்கிட்ட பேச சொல்லுவார். அப்படின்னும் போது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் அந்த தொட்டி போடுறதுக்கான ரேட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்படி தெரியும் போது இன்னொரு பாடி பில்டிங் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டேங்க. இந்த ஒரிஜினல் ரேட்லேருந்து அவருக்கு கமிஷன் அது இதுன்னு போனதுக்கப்புறம், அதான் கமிஷன்னாக நீங்கள் நினச்சிடாதீங்க, எங்கள் அப்பா காலத்தில் மாதிரி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தானே, பாவம் நம்மளுக்காக அலைகிறாரு, நம்மளுக்காக உருகிறாரு, ஒரு ரெண்டாயிரரூவா சாப்பிட்டு போகிறாரேன்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் மலை ஏறிடுச்சு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஐயாயிரம் இருபதாயிரம் தான். அதனால் வந்துட்டு நண்பர்களே அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பாடி பில்டிங் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த நம்ம சொல்கிறோம் பார்த்திங்கன்னா, அந்த ஒரு பத்து வருஷத்துக்காக அந்த தொட்டியில் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்துட்டு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கும். அப்படின்னும் போது புது வண்டி வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஆப்ஷன். உங்களுடைய கான்செப்டை வந்து நீங்கள் கரெக்டாக செயல்படுத்த முடியும். அதில் வந்து பெருசான ஒரு ரிப்பேரோ பெருசான ஒரு திணறலோ வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு வந்து கம்பெனியே கொஞ்ச நாள் உங்களை நடத்திடும். இந்த ஃபஸ்ட்டு சர்வீஸு செகண்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரியே கம்பெனியை வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுனா எப்படி, அதை மெயின்டைன் பண்ணுறதுனா எப்படி எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்துரும். சென்சார் வந்து ஒரு சாபம் கிடையாது. இந்த மோட்டாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரம். ஏன்னா எல்லாத்தையும் வந்து பல்ஸ் பிடிச்சி பார்த்து உங்கள்கிட்ட சரியாக சொல்லக்கூடிய ஒரு எந்திரம் தான் வந்து சென்சாரே தவிர அது வந்து ஒரு கெடுதல் கிடையாது. ஏன்னா முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வயரிங்காக இருந்தாலும் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் தான் எரிஞ்சு முடிஞ்சிருச்சுன்னு தெரியும். ரெண்டாவது ஒரு சைலன்சரோ அல்லது ஒரு ரேடிட்டரோ ஃபைல் ஆகி வெடித்து தண்ணியெல்லாம் கொட்டினதுக்கப்புறம் தான் ஐயையோ வெடிச்சிருச்சு அப்படின்னு தெரியும். ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி பம்பை லாக் பண்ணி நீங்கள் உடனே மெக்கானிக்கரை பாருங்கள், கம்பெனியில் போய் செக் பண்ணுங்கள் அப்படின்னு அறிவுறுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் வந்து சென்சார். அதனால் நீங்கள் சென்சாரை பற்றின கவலை இருக்காதிங்க. அதை பற்றின விவரம் வேணுமா சென்சாரை பற்றி வீடியோ போட்டிருக்கோம், இப்போ பாருங்க.
அது மாதிரி ஒரே வீடியோ ஒரே கட்டத்தை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. எல்லா வீடியோவும் பாருங்கள். அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருந்தாலோ ஒரு பிரச்சனைகள் இருந்தாலோ கண்டிப்பான முறையில் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெயிலையாவது அல்லது டைப் பண்ணியாவது எனக்கு வந்து அனுப்புங்க. ஏன்னா நானும் உங்களை மாதிரி தொழிலாளி. உங்களுக்கு வந்துட்டு கால் பண்ணிங்கன்னா என்னால் வந்து நிறையா காலை வந்து இப்போல்லாம் அட்டன் பண்ணவே முடியலை. அதில் நிறையா பேர் நிறையா விஷயத்த சொல்கிறாங்க. சில பேர்லாம் வந்துட்டு ஆனால் அந்த தொட்டி போடுறத ஒருத்தர் வந்து பழைய தொட்டி வாங்கி கொடுத்துட்டாரு, அதில் ஏமாற்றிட்டாருன்னா, ஆனால் ஒருத்தர் தொட்டி போட்டாருன்னா அந்த தொட்டி பிடிங்கிட்டு போயிருச்சுன்னா, ஆனால் இப்படின்னு சொல்லி நிறையா சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்தில் தொட்டி வந்து ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அதுக்கு எப்படி வேலை பார்க்குறதுன்னு என்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு. ஒன்றரை வருஷம் வண்டி எடுத்து ஒன்றரை வருஷம் தான் ஆகுது அப்படின்னும் போது அந்த கஸ்டமர் வந்து எப்படி அந்த வண்டியை வச்சு எத்தனை நாள் ஓட்ட போகிறாருன்னு தெரில. இந்த மாதிரியான சூழ்நிலைலாம் வந்து இந்த சோசியல் மீடியா இருக்கனால நம்மளுக்கு வெட்ட வெளிச்சமாக பட்ட பகலில் தெரியுது. இங்கேயே பார்த்தீங்கன்னா பாடி பில்டர்ஸ் பூராமே வாயை திறந்தால் ஒரே புழுகுனியாக தான் இருக்கானுங்க. ஒருத்தன்லாம் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருந்தாலும் அவன் சொல்கிறான், நான் ஒரு இருபது பாடி பில்டிங்கை வந்து பெற்று எடுத்துருக்கிறேன் அப்படின்றான். ஆனால் வந்து அவனுக்கு நட்டுனா என்னன்னு தெரியாது, சுத்தியல்னா என்னன்னு தெரியாது. இங்கே உள்ள பாடி பில்டிங்கில் பெரிய லெவலில் இருக்கிறவங்க பூரா அடுத்தவனோட தொழில் ஆட்டையை போட்டு அடுத்தவனோட இதை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து தொழில் டீச்சிங் தொழில் தர்மம் யாருக்கிட்டையுமே கிடையாது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதனால் நண்பர்களே, நீங்கள் பழைய வண்டி எடுக்கிறதா புதிய வண்டி எடுக்கிறதா அப்படின்னும் போது பழைய வண்டியில் பல பிரச்சனைகள் இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டவசமானது. அதை நீங்கள் நம்பி போனீங்கன்னா நீங்கள் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நம்பி தான், உங்கள் நல்ல நேரத்தை நம்பி தான் நீங்கள் போகணுமே தவிர உண்மையிலே வந்துட்டு மேக்ஸ் கணக்குப்படி வராது. அதனால் நீங்கள் ஒரு புது வண்டி எடுத்துட்டிங்கன்னா இதுதான் கணக்குன்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அப்படின்னும் போது உங்களுடைய தொழிலை நீங்கள் சரியாக செஞ்சு டீவுகளை சரியாக கட்டி நீங்கள் வந்து மேலும் மேலும் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் புது வண்டி எடுக்கிறது நல்லது. அதுலேயும் என்கிட்ட பர்சனலாக கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து பெட்ரோல் வண்டி தான் எடுக்க சொல்வேன். ஏன்னா பெட்ரோல் வண்டி அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. காரணம் என்னென்னா இப்போ தான் பெட்ரோலும் டீசலும் பக்கத்தில் பக்கத்தில் வந்திருக்கு அந்த விலை. முந்தியெல்லாம் பார்த்திங்கன்னா பெட்ரோல் விலை ஒரு மாதிரியாக இருக்கும், டீசல் விலை இன்னொரு மாதிரியாக இருக்கும். அதனால் வந்துட்டு ஏன் அப்படி இருக்கும்போது பெட்ரோல் வண்டி போட்டாங்க, அப்போ கம்பெனிக்காரன் வந்து லூஸா அப்படின்னீங்கன்னா கிடையவே கிடையாது. அது பெட்ரோல் வண்டியே கிடையாது, அது வந்து கேஸுக்காக தயாரிக்கப்பட்ட வண்டி. அதாவது கட்ட நடவடிக்கைகள் உடனேக்கு உடனே ஒரே நாள் நைட்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் ஜிஎன்ஜி கேஸாக மாற்றிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி நிலவரமே பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு ரூபா தான் ஒரு கிலோ. இத்தனை ஜிஎன்ஜி கேஸ் வந்து பயங்கரமாக கனமானது. கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வந்து டாடா ஏஸ் வந்து ஜிஎன்ஜி கேஸில் வந்து ஓடும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னும் போது எல்லோரும் அந்த வண்டிக்கு தான் போவீங்களா தவிர பல வண்டிக்கு டீசல் வண்டிக்கும் பெட்ரோல் வண்டிக்கும் வருவீங்க. அதனால தான் நண்பர்களே கட்ட நடவடிக்கைகளில் தான் இந்த பெட்ரோல் வண்டி அப்படின்னு உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்களே தவிர இது ஒரிஜினலாக பெட்ரோல் வண்டியே கிடையாது. ஈஸியான முறையில் ஜிஎன்ஜி கேஸ் வந்து இணைக்கலாம். அது ஒரு பஞ்சாயத்தே கிடையாது. ஏன்னா அந்த கேஸில் ஃபயரிங் ஆகி அந்த இன்ஜின் இயங்கும் வகையில் தான் வந்து இந்த இன்ஜினியர்கள் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க.
ஏன்னா ஒரு வண்டி தயாரிக்கிறன்றது வந்து ஒரு தனி மனிதனுடைய கற்பனையோ கதையோ அல்ல, அது ஒரு கூட்டு விஞ்ஞானம். அப்படின்னும் போது அதில் உள்ள லாபம் நஷ்டம் கஷ்டம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் வந்து அந்த இன்ஜினை வந்து தயாரிப்பாங்க. அது போக இமயமலைச்சாரலில் குறைஞ்ச ஆக்சிஜனில் ஓட்டி அதில் கவர்மெண்ட்டில் வந்து அப்ரூவல் வாங்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மிஷினாக இருந்தாலும் ஒரு இன்ஜினாக இருந்தாலும் அதை வந்து கவர்மெண்ட்டில் வந்து அப்ரூவல் வாங்கினா தான் அந்த இன்ஜினை வந்து நம்ம வந்து பப்ளிக்கை வந்து பயன்படுத்த முடியும். ஏன்னா ஒரு வன் வாகனமானது பப்ளிக்கில் ஓடும்போது ஒரு உயிர் நஷ்டப்பட்டால் கூட அது கவர்மெண்ட்டுக்கு பல கோடி ரூபா லாஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டம் தான். அதனால் உயிருடைய விலை வந்து மதிப்பிட முடியாது. கவர்மெண்ட் வந்து உண்மையிலே நம்மளுடைய உயிருக்கு வந்து அவ்வளோ சேவ் பண்ணுவாங்க. அதனால் வந்துட்டு எந்த வண்டி எடுத்தாலும் நல்ல வண்டி தான். அது வந்து நம்மளுக்கு, நம்ம பஸ்ஸஸ்க்கு, நம்மளுடைய இயற்கைக்கு, நம்மளுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரியான அந்த பழைய ஃபேர்ஸு கிடைக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு ஏற்ற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா tata ace gold தான். இதுதான் நம்ம ஏழைக்கு ஏற்ற எள்ளுருண்டை. அதனால் நண்பர்களே, நம்ம இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் அளிக்கிறேன். இப்படிக்கு உங்கள் தங்கம்பாடி பில்டிங். வணக்கம்.